அஸ்ஸலவாத்துல் ஜமீலா. அல்லாஹும்ம சல்லி அலா சய்யிதினா முஹம்மதி வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ சல்லிம் தஸ்லீமன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி ஜசீலன் ஜமீலன் தாயிமன் பிதவாமி முல்கில்லாஹ். ஸலவாத்துல் ஜமீலா அப்படின்னா அழகிய ஸலவாத். யா அல்லாஹ், உன்னுடைய அரசாட்சி நிலைத்திருக்கும் காலமெல்லாம் எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார் மீதும் அவர்கள் தம் தோழர்கள் மீதும் ஸலவாத்தையும் அதிகமான மனமிக்க பரிசுத்தம் பொருந்திய அழகிய மகத்தான சலாமையும் பொழிவாயாக. இந்த ஸலவாத்தை அழகு அதிகரிக்க வேணும்டா. இந்த ஸலவாத்தை அதிகம் அதிகமாக ஓதக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உடல் வனப்பும் மெருகேறும், வசீகர அழகும் அதிகரிக்கும். மேலும் நற்குணங்களில் நெஞ்சம் நிலைக்கும், நம்ம நாடியதெல்லாம் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் இந்த ஸலவாத்தை அதிகம் அதிகம் நாம் தினந்தோறும் ஓதி வருவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.